கும்பிக்கு உணவென்ற இறை
போட்டுக்கு வாயில. Salem மாவட்டத்தை சேர்ந்த அன்னார் அவர்கள் வந்து மணிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இப்போ அஞ்சு மாசமா இருக்காங்க. சின்ன திருப்பதியை சார்ந்த அன்னார் அவர்கள் கோபி இந்துமதி வந்து தை மாதம் தேர்தல பிரசாதம் ஆண் வாரிசுக்காக வேண்டி சாப்பிட்டு சொன்னேன். இப்போ பாசமாக்குறாங்க. இதே பையனா பிறகுன்னு ஓட்டுறாண்ட வேண்டிக்கிறோம். அமாவாசை பூஜை ஆவணி மாதம் ஆறாம் தேதி இங்கிலீஷ் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. அடுத்த நம்ம கோவிலோட அமாவாசை பூஜை அடுத்த மாதம் நடக்க இருக்கின்ற போது பதினாறு லட்சுமிக்கான பூஜை. சரி, குத்துவிளக்கு பூஜையானது இருபத்தி மூணு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. கல்யாண வரத்துக்கு வந்தோம்டா. இருபத்தொன்பது வயசு ஆகுது கல்யாண வரத்துக்கு வந்தவன். கல்யாண வரத்துக்கு வந்தவன் இருபத்தொன்பது வயசாகுது. வாடாப்பா, கல்யாண வரத்துக்கு வந்தவன் முடியா.
கல்யாண வரத்துக்கு வந்தவங்க இருபத்தொன்பது வயசு ஆகுதுங்களா?
வைகாசி மாசத்துல நல்லது பண்றது திருமணம் முடியும்டா. சரியா? எப்ப? இருபத்தி ஒன்பதுல வைகாசி மாசத்துல கல்யாணம் நடந்தேறும். கவலைப்படாத.
ஐயா வெட்டியது வேங்க மரம் பூட்டியது காவடியா, வெட்டியது வேங்க மரம் பூட்டியது காவடியா, அந்த காவடியை தோல் சுமந்து அப்பனே வேலவா கரகரா என்ற சத்தம் அடிதினமும் நான் வரவே, சிவசிவா என்ற சத்தம் இந்த நான் வரவே, அப்பனே மோட்டூர் முருகையா உங்களை இறங்கும் பொழுது ஐயாவானவரே முருகையா.
குழந்தைய உண்டாக்கி கொடுக்குறேன். குழந்தைய ஆரோக்கியமான முறையில் வளர்த்தி கொடுக்குறேன். போட்டுக்கு வாயில.
இதய பிரச்சனைக்காக வந்ததாடா, இதய பிரச்சனைக்காக வந்ததாடா,
இதய பிரச்சனைக்காக வந்திருக்கிறது யாருங்கா?
இதய பிரச்சனைக்காக வந்த குழந்தை வாடா, இதய பிரச்சனைக்காக வந்த வாடா. கவலைப்படாத, நோய் அறவே சுத்தம் பண்ணி கொடுக்குறேன்டா. எந்த ஒரு ஓப்பன் சர்ஜரி தேவையில்லை, உடம்பு கத்தி வைக்க தேவையில்லை, கத்தி வைக்க தேவையில்லாமே உடம்பு நல்லா பண்ணி காட்டுறேன் அந்த ஆண்டவன். போட்டுக்கிறாம எந்த செலவும் இல்லாம, வைத்திய செலவு இல்லாம காப்பாற்றி கொடுத்து அந்த பொண்ணு உள்ள வர சொல்லு, எங்க அப்பாவோட அடியார் பொண்ணு உள்ள வர சொல்லு, வர சொல்லு.
இவங்க இல்ல, வேறங்க வேறங்க யார் வந்திருக்கீங்க? கிழக்கு திசையில இருந்து உடம்பு பிரச்சனைக்காக யார் வந்திருக்கீங்க? சிவனடியார். இன்னொருத்தருங்க.
இந்த அப்பா காப்பாற்றி கொடுக்குறேன். இந்த ஆடி மாசம் இந்த அமாவாசை நாளில் என் பூமியை மிதித்து என்னை மிதித்து வணங்கினவர் அனைவருக்கும் கால சூழ்நிலைக்கு ஏற்றார்வார், தங்களோட மனப்போக்குக்கு வாற்றார்வார் வரங்களில் கொடுத்தருள் ரெண்டாம் மகன், யாரும் கவலைப்பட வேண்டாம். ஆகையாலே எத்தனையோ வகையான சோதனை, எத்தனையோ வகையான சிக்கல்லாம் இடநாடி வந்திருக்கிறீங்க. ஆகையால என் பூமியை தேடி வந்து மண்ணை மதித்து ஒவ்வொருத்தரையும் ஒன்னாக்கி காப்பாற்றி கொடுக்குறேன். என் உலோகத்தை வளர்த்தி கொடுக்குறேன். கவலைப்படாமல் இருங்க.
கிழக்கு பக்கத்துல இருந்து கரு இருக்குதா இல்லையா சந்தேகத்துல வந்திருக்கீங்க, முன்னாடி வாங்க. அக்கா, கிழக்கு திசையில இருந்து கரு உண்டாக இருக்குதா இல்லையான்னு சந்தேகத்துல வந்திருக்கீங்க, முன்னாடி வாங்க.
மகளே கரு இருக்குதா?
நம்பி காக்கின்ற உபவாசகம் காண வந்துதே நம்பின்ற நித்தம் நித்தம் என்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி போயாமல் இரவும் பகலும் அப்பனே மோட்டூர் முருகையா குழந்தை எல்லா பெயர்களுக்கு வந்துடுவா, எல்லா பெயர்களுக்கு வந்துடுவா. ஐயா வானவரே முனிவரா ஐயா குழந்தை எல்லாம் முருகையா பெயர்களுக்கு பெயர்களுக்கு வரும் முருகையா மக்களுக்கு தேவ தேவா நாடி வந்த முருகையா மக்களுக்கு மக்களுக்கு நல்ல வரும் முருகா.
எல்லாத்துக்குமே காய் உண்டு. சாமி பூஜையாகி வெளியே வந்ததும் எல்லா காய் வாங்கிக்கலாம். பணத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரத்துக்கு எல்லாத்துக்குமே உண்டு. கல்யாண காசு ஜாதகம் வாங்கிட்டு போங்க.
ஒரு பத்து நிமிஷம் நேக்கா ஓடி முடியான்ட்டல, மூச்சு விட முடியல.
கல்யாண காசு ஜாதகம் கொடுத்துருவோம்.
என்ன சாப்பாடு இந்த மாதம்?
பூஜையானப்பறம் ஜாதகம் வாங்கிட்டு போங்க.
சோறு, பருப்பு, ரசம், கூட்டு, அப்பளம், வடை, பாயாசம். இல்லை, மூச்சு விட முடியல.
மணிகண்டன். என் ஒய்ஃப் பேர் ராஜஸ்ரீ. திருவண்ணாமலையிலேருந்து வரோம். நாங்கள் சித்திரை மாதம் அமாவாசை விரதம் வந்து சாப்பிட்டோம். நாங்கள் வரும்போது நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தோம். நான் இங்கே வந்து போன உடனே நின்றுச்சு. இது நாலாவது மாதம். பால் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
மூன்றாண்டவனுக்கு.
மாசாணி மாசமானி மட்டும் வாங்க.
அடுத்த மாதம் அடுத்த வேண்டுதல் செலுத்துறீங்க, நகை செலுத்துறீங்க, பணம் வைக்கிறீங்க, வெள்ளி வைக்கிறவங்க.
திருச்சி மாவட்டம் துறையிலேருந்து வர்றோம். தொடர்ந்து மூணு மாதமாக அங்கே கோயிலுக்கு வந்தோம். மூணு மாதமாக தொடர்ந்து வந்தோம். இப்போ மூணாவது மாதம் நின்றுச்சு. இப்போ மூணு மாதம்.
சின்ன திருப்பதியை சார்ந்த அன்னார் அவர்கள் கோபி இந்துமதி வந்து தை மாதம் தேர்தல பிரசாதம் ஆண் வாரிசுக்காக வேண்டி சாப்பிட்டு சொன்னேன். இப்ப பாசமாக்கிறேன். இதே பையனா பிறகு ஓட்டுறாண்ட வேண்டிக்கிறோம். ஓட்டுறாண்டவனுக்கு Salem மாவட்டம் சேர்ந்த அன்னார் அவர்கள் வந்து மணிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இப்ப அஞ்சு மாசமா இருக்காங்க. பேசுறீங்களா? போன வருஷம் ஆடி மாசம் வந்து கற்பூர வாக்கு கேட்டு போயிருந்தாங்க. இப்ப இரண்டு மாசமா இருக்கு. இதே குழந்தை நல்லதொரு முறையில் சுகப்பிரசமா ஈன்றெடுக்கிற மோற்றாண்டவன் வேண்டிக்கிற மோற்றாண்டவனுக்கு அமாவாசை பூஜை ஆவணி மாசம் ஆறாம் தேதி இங்கிலீஷ் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. அடுத்த நம்ம கோவிலோட அமாவாசை பூஜை அடுத்த மாதம் நடக்க இருக்கின்ற கூட பதினாறு லட்சுமிக்கான பூஜை. எந்த கோயிலும் பதினாறு லட்சுமி பூஜை பண்ணுவாங்க, எட்டு லட்சுமி பண்ணுவாங்க. நம்ம கோயிலில் சர்வலட்சுமி ஹோமம் பதினாறு லட்சுமிகளுக்கு ஹோமம் நடக்கும். அடுத்த மாதம் தொழில் பிரச்சனை இருக்கிறீங்க, வியாபார பிரச்சனை இருக்கிறவங்க, காசு வரல, கொடுத்த பணம் வரல, பணம் பெண்டிங்கு, கடன் கட்ட முடியல, தொழில் வளரல, அது மாதிரி பணச்சமாச்சார பிரச்சனைகள், நம நகை சமாச்சார வகையான அனைத்து பிரச்சனைகளுக்கான பூஜை அடுத்த மாதம் ஆவணி மாதம் நடக்கின்ற பூஜையாக நடைபெறும். அதை தொடர்ந்து மணிப்பிரசாதம் வழங்கப்படும். அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. அடுத்த அமாவாசை பூஜை நம்மளது. மீண்டும் சொல்றேன், அனைவரும் கேட்டுக்கோங்க. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஆறாம் நாள் அடுத்த மாதம் நம்ம அம்மா அமாவாசை பூஜை நம்ம மோட்டர் முருகன் கோயிலில். அதே மாதிரி குத்துவிளக்கு பூஜையானது இருபத்தி மூணு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நூத்தி எட்டு குத்துவிளக்கு பூஜையானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு மேற்கொண்டு என்னங்கிறது அப்பதான் அறிவிப்போம். நூத்தி எட்டு விளக்கு கன்ஃபார்ம் அறிவிச்சிருக்குது. அதுக்கு மேற்கொண்டு அறிவிக்கலாமா வேண்டாங்கிறது சூழ்நிலையை பொறுத்து. நூத்தி எட்டு விளக்கு நடக்குது. அதுக்கு எல்லாரும் பேர் கொடுத்துக்கோங்க. பேர் கொடுத்து தவறாம பதிவு பண்ணிட்டு எல்லாரும் நேர காலமா வந்துருங்க. அதே மாதிரி எல்லா பௌர்ணமி ஆடி பௌர்ணமியிலிருந்து எல்லா பௌர்ணமிக்கும் அருள்வாக்கு உண்டு, காலை முதல் இரவு வரை. ஆகையால் அருள்வாக்கு கேட்குறீங்க அன்னைக்கு வந்துருங்க. கல்லுக்கோடு பார்க்குறவங்க, பிரச்சனைக்காக வர்றீங்க, செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளும் ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா சப்போஸ் நான் ஆற்றுக்கு வெளியில் எங்கேயும் போனாலும் நீ வந்து தாமதம் வெயிட் பண்ண வேண்டாம். வரும்போது ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு இருபது எண்பத்தொம்போது நம்பருக்கு டயல் செய்து உங்களோட என்னைக்கு கான்டாக்ட் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருங்க. ஆலயத்தில் தான் இருப்பேன். சப்போஸ் நீங்கள் வரும்போது கூப்பிட்டு உங்களுக்கும் சௌகரியமாக இருக்குன்னு தெரிவிச்சிடும். மூன்று ஆண்டவனுக்கே குழந்தையா பொண்ணு ஆண்டவனே, ஒரே குழந்தை பையனா பொண்ணா எதுனாலும் சரி ஆண்டவனே மோட்டூர் முருகையா இப்போ உருவாகிக்கிற குழந்தைய நல்லா வளரணும். முருகா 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 முருகையா.
ஆ அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. இங்கே மடிப்பரசார் நிற்கிறாங்க. எனக்கு அந்த சுவாமி தெய்வமே எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கருவு ரெட்டை கோடு காட்டணும், ரெண்டு குழந்தை இருக்கணும், அதுவும் பையனாக இருக்கணும். நல்லபடியாக பாப்பா இப்போ தள்ளி அக்கா தள்ளி போயிருக்கிறாங்க. இதே குழந்தை நல்லதொரு முறை வளரணும் வேண்டியவங்க. அக்காலாம் புது சேவை செய்கிறாங்க. வாங்க அடுத்த டோக்கன் ரெண்டு வாங்க, டோக்கன் கொடுங்க. ஆ ஆமாம், இன்னிலிருந்து மூணு சுவாமி ஆண்டவனே முருகையா, அடியில் கை வை சாமி. ஆண்டவனே முருகையா, நல்லதொரு முறையில் புத்திர வாரிசான உண்டாக வேண்டும். எவ்வளோ நாள் வந்தது? ஒன்று வந்துருக்கிறீங்களா? ஆ ஆண்டவனே முருகா, உடனே புத்திரபாய் கிடைக்கணும். வாங்க அடுத்து வாங்க. சுவாமி ஆண்டவனே பகவானே மூன்று ஆண்டவா, நல்லதொரு முறை புத்திர வாரிசானது உண்டாக வேண்டும். எனக்கு அந்த சுவாமி தெய்வமே. குழந்தை கிடைச்சா ஆண்டவனுக்கு என்ன செய்றீங்க? ஆண்டவனை கும்பிட்டீங்க, என்ன செய்றீங்க? குழந்தை கிடைச்சா மூன்று ஆண்டவனுக்கு சுவாமி எத்தனை கிலோவில் குழந்தை அடக்கி வயிறார சாப்பிட்டு போங்க, யாரும் சாப்பிடாம போக வேண்டாம். மோட்டூர் ஆண்டவனோட மண்ணை தீர்த்தா வயிறார சாப்பிட்டுட்டா போதும், சாப்பிடாம போகாதீங்க. உட்கார்ந்து வயிறார சாப்பிட்டு ஆண்டவனை கும்பிட்டு வர வாங்கிட்டு போங்க. சுவாமி ஆண்டவனே பகவானே மூன்று ஆண்டவா, நல்ல பையன் பெண் குழந்தை ஐயா. சுவாமி முதல் குழந்தை உண்டாகணும். முதல் வந்திருக்கிறீங்களா? இந்த பத்து ஆண்டவன் குழந்தை கிடைச்சா செய்வீங்க. வெள்ளிவேல் குழந்தை வேட்டி. சுவாமி ஆண்டவனை அடிக்கடி துலாபரம் செலுத்தி குழந்தைக்கான வேட்டி வெள்ளி வேல். சுவாமி ஆண்டவனே, இன்றையோட மந்திர தந்திரங்கள்லாம் அழிந்து கருப்புகளெல்லாம் அழிந்து இது சீக்கிரமான புத்திரவாரிசு உண்டாகணும் முருகா. ஆண்டவனே வேல் முருகா, ஆண்டவனே பகவானே ஆண்டவா, மரமேல் குடிகொண்ட தெய்வமே சுவாமி ஆண்டவன் நல்லது முறை புத்திரம் நான் சொல்றேன். மரமேல் குடிகொண்ட தெய்வமே, நல்லதொரு முறையில் குழந்தைய சகல வகையான ஆரோக்கியத்தோட வச்சு காப்பாற்ற வேண்டும் என ஆண்டு மூன்று ஆண்டவனுக்கு எல்லாம் லைனா நில்லுங்க. அப்புறம் ஒன் பை ஒன்னா லைனா நில்லுங்க பார்க்கலாம்.